அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் ரமலான் பிறை
8.
எட்டாவது தராவீக நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்ர்.
வலக்கல்
அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இன்னைக்கு ஓதப்பட்ட சூரா சஜ்தாவுடைய வசனங்களை நீங்க கவனிச்சிருப்பீங்க. அதுல வரக்கூடிய ஒரு வசனம், குல் யதவஃபாகுமுல்லதி உக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன்.
இலா ரப்பிக்கும்
அப்படிதானே? குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்துல்லதி உக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன். குல் நபியே நீங்க சொல்லுங்க, யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்துல்லதி, அதாவது ஒவ்வொருவருக்கும், அதாவது அல்லாஹ் தஆலா நியமிக்கிறான், மலக்குல் மௌத்தை நியமிக்கிறான். அவங்க என்ன செய்யறாங்க? உயிரை கைப்பற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா மலக்குல் மௌத்துடைய வார்த்தைகளை இந்த இடத்துல சொல்லி காட்டுவோம். சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹு தஆலா ஒரு மலக்குல் மௌத்தை நியமிக்கிறான். அதாவது பொதுவா ஒருத்தர் இருக்கிறார், உயிரை கைப்பற்றக்கூடிய ஒரு மலக்கு. அவருக்கு சில பணியாட்கள் இருக்கிறார்களா? அவருக்கு என்ன செய்யறாங்க? சில பணியாட்கள். ஒரு மனிதன் தன்னுடைய இறுதி நேரத்தில் இருக்கும் பொழுது அவனுடைய ஒவ்வொரு உறுப்புகளிலிருந்தும் அவனுடைய ரூஹை எடுப்பதற்கு சில பணியாட்கள் என்ன செய்வாங்க? எடுத்து அவனுடைய ரூஹை கழுத்திற்கு, தொண்டை குழிக்கு அளவுக்கு என்ன செய்வாங்க? கொண்டு வந்துருவாங்களா. அதற்கு பின்னால் நியமிக்கப்பட்ட உக்கிலபிக்கும் நியமிக்கப்பட்ட அந்த மலக்கு என்ன செய்வார்? மலக்குல் மௌத் என்ன செய்வாரு? அந்த மனிதனிடத்திலிருந்து ரூஹை எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனங்கள் வரும். சுப்ஹானல்லாஹ். சூரா சஜ்தாவுல அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒரு மறுமையில அந்த ஒரு பாவிகளுடைய புலம்பல் என்ன? ரப்பனா அபுசர்னா வசமிஅனா ஃபர்ஜிஅனா நஅமல் சாலிஹா. எங்கள் ரப்பே, நாங்கள் பார்த்து விட்டோம், நாங்கள் கேட்டு விட்டோம், எங்களை ஒரே ஒரு முறை மீண்டும் திருப்பி எங்களுடைய உலகத்துக்கு அனுப்பு, இந்த துனியாவுக்கு அனுப்ப, நான் கொஞ்சம் அமலன் சாலிஹா, நல்ல ஒரு அமலை நான் செஞ்சுட்டு வந்துட மாட்டேனா, இன்னா மூக்கையும் நான் அதுல நான் உறுதியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதன் புலம்பக்கூடிய புலம்பல்களையும் சூரா சஜ்தாவுல சொல்லப்படும். இது எதுக்கு இந்த வசனத்தை நம்ம சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு சில மறக்க முடியாத மரணங்களை குறித்தும் நம்மளுடைய முடிவுகளை குறித்தும் நம்ம பேச போறோம். சில மறக்க முடியாத மரணங்கள் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு நினைச்சுக்கோங்களேன், சில மரணங்கள் நம்மளால மறக்கவே முடியாது. நம்ம உறவுகளுக்குள்ள இருந்தாலும் சரி, நம்ம அக்கம் பக்கத்து ஊர்ல நடந்த சில மரணங்களா இருந்தாலும் சரி, அதே போல எங்கேயோ ஒரு நியூஸ்ல கேள்விப்பட்டது, இணையதளத்துல பார்த்த சில மரணங்களை நம்ம நினைச்சாலே சுப்ஹானல்லாஹ் ரொம்ப ஒரு கவலை இருக்கும். இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா சுனாமி, இப்போ இந்த சுனாமி, அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பூகம்பம் வந்தது, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கொரோனாவுல மரணிச்சது, இது எல்லாமே மறக்க முடியாத மரணங்கள். அது பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா முந்தானத்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல முகமது சமி என்று சொல்லக்கூடிய அந்த சிறுவன் வஃபாத் ஆயிட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
வைனா இலகி ராஜியூன்.
அது அல்லாஹ்வுடைய நாட்டம். எவ்வளவுதான் மருத்துவர்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ட்ரீட்மெண்ட் இருந்தாலும் சரி, அல்லாஹ் என்ன நாடுகிறானோ அதுதான் நடக்கும். என்ன கவலை அப்படின்னு சொன்னா, சில மரணங்களை கொஞ்சம் ஏத்துக்கிறதுக்கு மனசு கொஞ்சம் தடுமாறுது. என்ன அந்த சிறுவனை நினைச்சு பாருங்க, மரணம்னா என்னன்னு தெரியாத நிலைமையில மரணிச்சிருக்கிறான். அது மட்டும் இல்ல, அந்த சிறுவர் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு பிரகாசமா இருந்திருக்கான் சுபஹானல்லாஹ். அதே போல அந்த சிறுவனுக்கு அந்த மலக்குல் மௌத்துனா என்ன, அவங்க எங்க இந்த ரூஹை எப்படி எடுக்கிறாங்க, எங்க நம்மளை கொண்டு போறாங்க, அதுக்கு கபூர்ல என்ன நமக்கு வந்து கேள்வி கேட்கப்படும் அப்படின்ட்டு எந்த ஒரு ஞானமும், அதாவது அரியா சிறுவன், பருவமடையா ஒரு அரியா சிறுவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மரணம் வந்து கொஞ்சம் ரொம்ப நம்மளுடைய நினைவுல வந்து நீங்கா இடம் பிடிக்கக்கூடிய ஒரு மரணமா இருக்குது.
மனசை பாருங்க.
இப்ப சுபஹானல்லாஹ், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய முடிவு எப்படி இருக்கும்? இந்த மரணங்களை எல்லாம் நினைக்கும் பொழுது நம்மளுக்கு அல்லாஹு தாலா எந்த இடத்தில், எந்த நேரத்தில், எந்த செயல் செய்து கொண்டிருக்கும் பொழுது, எந்த அமலை செய்து கொண்டிருக்கும் பொழுது, எந்த நிலையில் நமக்கு மரணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ் நம்மை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறான். சுபஹானல்லாஹ். நம்ம வரலாறுல பாருங்களேன், சுமையார் அலி அவர்களுடைய மரணத்தை நம்மளால மறக்க முடியுதா? சுமையார் அலி அல்லாஹ் அன்ஹா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் முதல் ஷஹீத் பெண், முதல் ஷஹீது பெண் சுமையார் அலி அல்லாஹ் அன்ஹா, அம்மார், யாசிர் அவங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாருமே அவங்களுடைய மரணம் எல்லாம் மறக்கவே முடியாது.
ஷஹீது குடும்பத்தோட அம்மா யாசிர் குடும்பமே எல்லாமே
குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய சில மரணங்கள், சுலைமான் நபி அவங்களுடைய மரணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அற்புதமான வித்தியாசமான மரணம் சுபஹானல்லாஹ். இறந்தது கூட தெரியாம என்ன செய்யறாங்க, ஜின்கள் பைத்துல் முகத்தஸ் எழுப்பி கொண்டிருக்கிறாங்க.
ஜின்களுக்கு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு
அவங்களுடைய அந்த கம்பு கரையான் அரித்து தின்னதுக்கு பின்னாடிதான் சுலைமான் நபி அவர்களுடைய உடலே சாய்கிறது. இதெல்லாம் மறக்க முடியாத மரணங்கள் சுபஹானல்லாஹ். இப்ராஹிம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மரண நேரத்துல வசியம் செய்தார்களே, அது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுதான். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் சுபஹானல்லாஹ் நம்மளால மறக்கவே முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் முதல் நாள் எப்படி இருந்தாங்க, அந்த மரண நேரத்திற்கு சற்று நேரம் முன்னாடி சுபஹானல்லாஹ் அவர்களுடைய நிலைமை, என்னால இந்த காய்ச்சலை தாங்க முடியல, எப்படி எல்லாம் புலம்பல்கள் சுபஹானல்லாஹ். இப்ப இந்த மரணங்களை எல்லாம் நம்மளால என்ன செய்ய முடியல, மறக்கவே முடியல.
மறக்கவே
அதே போல ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மரணத்தை நம்மளால மறக்கவே முடியாது. ஹுபைப் ஒரு சஹாபி சுபஹானல்லாஹ் கழுமரத்தில் ஏறி கழுமரத்துல கட்டி வச்சிருக்காங்க ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. அது ஒரு பெண்மணி இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. ஒரு நாள் ஹுபைபை நாங்கள் கட்டி வைத்திருந்த முதல் கழுமரத்துல இருக்கிற ஒரு ரூம்ல கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த ரூமுக்குள்ள போய் பார்த்தா மனிதனின் தலையளவு பேரித்தம்பள குலையை வைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாரா.
அதாவது அந்த உங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு சில நாட்கள் முன்னாடி அல்லாஹு தாலா முஅஜிஸா சில அற்புதங்களை அவங்க மூலியமா காட்டுறாங்க. அப்போ அதை பாத்தீங்கன்னா சீசனே இல்லாத நாள், எப்படி உங்களுக்கு கையில இவ்வளவு அழகான பேரித்தம்பல அந்த இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பேராச்சரியம்.
கொலை கிடக்கு
இப்படி நிறைய விஷயங்கள் அவங்களுடைய வரலாறு. அதுல பாத்தீங்கன்னா கடைசி தருணத்துல கழுமரத்துல அவங்க ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கட்டி வச்சிருக்கிறாங்க. அதுல கூட்டத்துல இருக்கிறவங்க தான் அபு சுஃபியான். அபு சுஃபியான் கேட்கிறார், என்ன ஹுபைப், இந்த இடத்துல உமது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிறுத்தி வச்சோம்னா உனக்கு எப்படி இருக்கும், உனக்கு பதிலா அவங்களை நிறுத்தி வைக்கட்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலில் முள் குத்துவதை கூட இந்த சஹாபி, இந்த நண்பர்கள், இந்த தோழர்கள் தாங்க முடியாத பொழுது இப்படியான ஒரு நினைவா அப்படின்னு சொல்லிட்டு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுப்பார்களாம். அப்பதான் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 2 ரக்காய் தொழுவாங்க, அவசர அவசரமா தொழுவாங்க. தொழுதுட்டு தான் அந்த கயவர்கள் இடத்துல சொல்லுவாங்க, ஓ கயவர்களே, நான் அவசர அவசரமா தொழுகிறத கண்டு அதை நான் மெதுவா தொழுகிறத நினைச்சு மரணத்தை அஞ்சுதான் இவன் மெதுவா தொழுகிறேன்னு நீங்க நினைச்சிருவீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அவசர அவசரமா என்னுடைய தொழுகையை நான் விரைவுபடுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க.
அப்படிங்கிறக்காக தான் நான் அவசரம்
பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அவ்வளவு சித்திரவதை, ஒவ்வொரு உறுப்புகளாக துண்டித்து துண்டித்து குற்றுயிரும் குலையுருமாக ஏற்றி கழுமரத்துல என்ன செய்வாங்க, ஏற்றி கொன்றுடுவாங்க. மஆதல்லா இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவங்க ஷஹீத் என்கின்ற அந்தஸ்து அடைவாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய துஆ செய்வாங்க உயிரோடு இருக்கும் பொழுது கடைசி நேரத்துல, யா அல்லாஹ் என்னுடைய சலாம உமது ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எத்தி வைச்சிற, யா அல்லாஹ் இந்த கயவர்களை ஒருத்தரை கூட நீ என்ன செஞ்சிடாத, சும்மா விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய துஆக்கள் செய்வாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல என்ன செய்யுது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று போய் சேர்க்கிறாங்க. ஹுபைப் வந்து இப்படி உங்களுக்கு சலாம் சொன்னாங்க, அவர்களுடைய நிலைமை இப்படி இருக்கு, அவங்க ஷஹீத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க, தோழர்களே, யார் ஹுபைபுடைய உடலை கொண்டு வருவது யார்? ஏன்னா அவங்க சுத்தி பாத்தீங்கன்னா இறந்த அந்த சடலத்துக்கு அவ்வளவு பெரிய பாதுகாப்பா, அந்த காபிர்கள் அந்த கயவர்கள் அவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இதை பார்த்து யாருமே இனிமே இஸ்லாத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, ஏத்துக்க கூடாது, இது ஒரு பயமா மக்களுக்கு ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு சடலமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கலட்டாமல் அந்த கழுமரத்துல அப்படியே தொங்க விட்டுருக்கிறாங்க. அப்படியே ஒவ்வொரு உறுப்புகளும் சிதைக்கப்பட்டு ரொம்ப கொடூரமான முறையில. அப்ப அப்படி இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது 2 பேர் எழுந்திருப்பாங்களாம். சுபஹானல்லாஹ், ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, 2 பேர் என்ன செய்வாங்க, போவாங்க. போய் எப்படியோ ஒரு வழியாக அந்த கயவர்களுடைய கண்களை மறைத்து என்ன செய்வாங்க, அந்த கழுமரத்துல இருந்து ஏற்றி தன்னுடைய குதிரையில கொண்டு வந்து போகும் பொழுது காபிர்கள் என்ன செஞ்சிருவாங்க, பார்த்துருவாங்க. பார்த்தா பின்னாடியே துரத்துவாங்க. அந்த குதிரையில இருந்து சடலம் கீழே விழுந்துருது. இப்ப என்ன செய்வாங்களா, 2 பேரும் அவங்க சடலம் வந்து பாத்தீங்கன்னா இறந்தது டபுள் மடங்கா வெயிட் இருக்கும்.
இப்ப ஏன் தூக்கிட்டு ஓடும் பொழுது அவங்களால ஓட முடியல, என்ன செஞ்சிருது அப்படி கீழே, ஏன்னா அவங்களுடைய உயிரை கொஞ்சம் என்ன செய்யணும் பார்க்கணுமே, நம்மளையும் பிடிச்சிட்டாங்கன்னா நமக்கு இது நிலைமை தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அந்த சடலத்தை விட்டுட்டு என்ன செஞ்சிருவாங்க, ஓடிடுவாங்க, போயிடுவாங்க. போயிட்டு மதீனாவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருந்து சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க இவ்வளவு பெரிய தவறு செஞ்சுட்டோம், எங்களால அந்த ஜனாசாவை கொண்டு வர முடியல அல்லாஹ்வுடைய தூதரே, இது உங்களுடைய தவறு கிடையாது, அல்லாஹு தஆலா மலக்குமார்களை கொண்டு அதுலயும் பாத்தீங்கன்னா திரும்ப வந்து தேடுறாங்களாம். அந்த விழுந்த இடத்துல பாத்தீங்கன்னா மண் என்ன செஞ்சிருச்சு, அப்படியே மூடிருச்சு, இருந்த இடமே தெரியாத அளவுக்கு. அப்பதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, மலக்குமார்கள் அவர்களுக்கு கஃன் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு நல்ல முறையில அடக்கம் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்படி நிறைய வரலாறுகள் மறக்க முடியாத மரணங்களாக நம்மளுடைய கண்களுக்கு முன்னாடி வருகிறது. சுபஹானல்லாஹ், ஒவ்வொரு நாளும் நமது முடிவை எண்ணிதான் நம்மளுடைய நாள் கடந்து கொண்டிருக்க வேண்டும். நம்ம என்ன செய்யணும், தூங்கும் பொழுது ஒரு சிறிது நேரம், ஒரு நாளைக்கு நாள் என்னைக்காவது நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம இறந்து இப்ப தூங்குறோம், தூங்கி காலையில இப்படியே நம்ம வஃபாத் ஆயிட்டோம்னா நம்ம நிலைமை என்ன, என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து, மாத்த மவுத் அந்த இடத்துல வந்திருக்கு அந்த வார்த்தை, அமூத்து வ அஹ்யா, யா அல்லாஹ் நான் என்ன செய்யறேன், உன்னுடைய பெயரை கொண்டு மரணிக்கிறேன். நேரடியான தர்ஜுமா வச்சோம்னா அதுதான் அர்த்தம், உன்னுடைய பெயரை கொண்டே மரணிக்கிறேன், மீண்டும் உன்னுடைய பெயரை கொண்டே நான் என்ன செய்யறேன், உயிர் தெழ செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்த்தத்தை கொண்டுதான் நம்ம தினமும் அந்த துவாவை ஓதிதான் நம்ம தூங்குறோம். ஆனா அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் நம்மளை விடியற் பொழுதை காணக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறான் என்றால் அல்லாஹ்வுக்கு நிறைய சுக்குர் செய்யணும். அதே போல ஒவ்வொரு நம்மளுடைய முடிவை எண்ணி அல்லாஹ்விடத்தில் அதிகமா துவா செய்யணும். ஒரே ஒரு துவாவை இன்னும் மீண்டும் அதிகமா கேளுங்க. முடிவுலயே யா அல்லாஹ் முஸ்லிம்களாகவே அன்றி என்னை மரணித்து விட செய்யாதே, அதை நிறைய கேட்கணும். ஏன்னா ஒவ்வொரு நபிமார்களும் கேட்டிருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப், இஸ்ஹாக், இஸ்மாயில் எல்லாருமே பாத்தீங்கன்னா தன்னுடைய கடைசி வசியத்தாகவே செஞ்சிருக்கிறாங்க. யா அல்லாஹ் எனக்கு முஸ்லிம்களாக அன்றி முஸ்லிம்களாகவே நான் மரணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிகமா அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும். ஏன் எந்த நிலைமையில அல்லாஹு தாலா சில நேரம் நம்மளுடைய பலகீனமாக நம்மளுடைய ஈமான் பலகீனப்பட்டு நான் ஒரு சில வக்துக்கள் விடப்பட்டு நம்ம ஏதோ ஒரு ஷிர்கான ஒரு பித்அத்தான மஆதல் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர இப்படியான செயல்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது, உறவுகளை சில நேரம் முறித்து கொண்டிருக்கும் பொழுது, சில நேரம் ஏதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்து கொண்டிருக்கும் பொழுது, மஆதல்லா இந்த நிலைமையில் நம்மளுடைய மரணம் நம்மை வந்து தழுவினால் நம்மளது நிலைமை என்ன? ஏன்னா நஅமல் சாலிஹா ஃபர்ஜி நஅமல் சாலிஹா, மீண்டும் எனக்கு ஒரு முறை எனக்கு ஒரு அவகாசம் கொடு, நான் அழகான ஒரு நல்ல முறை செஞ்சுட்டு வாரேன்ட்டு எவ்வளவு கதறினாலும் அல்லாஹ் ஒரு நிமிடம் கூட முற்படுத்தவும் மாட்டான், பிற்படுத்தவும் மாட்டான். அவ்வளவுதான் இந்த துன்யாவுடைய வாழ்வு. 60 வயசு 65 வயசு அல்லாஹ்வுடைய தூதரின் உம்மத்தினருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கா. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த கடைசி முடிவை நல்ல முறையில் முஸ்லிம்களாக மரணிக்கக்கூடிய, கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் அதிகமா கேட்கணும். அதே போல அல்லாஹ் சொல்ற, யாருக்கு நலவை நாடுகிறானோ, யாரை தன் பக்கம் அழைக்க விரும்புகிறானோ அவர்களை நல்ல செயல் செய்ய வைத்து அழைத்துக் கொள்வானாம். அவர்களுக்கு விருப்பமான ஒரு செயல் செய்ய வைத்து. சுப்ஹானல்லாஹ். சஜ்தாவில் மரணம், தொழுகையில் மரணம், குர்ஆன் ஓதுவதில் மரணம், சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது மரணம், ஹஜ்ஜில் மரணம், எஹ்ராம் கட்டிய நிலையில் மரணம், அரஃபா மைதானத்தில் மரணம், எத்தனை நல்ல மரணங்கள் நம்ம கேட்கிறோம். சுப்ஹானல்லாஹ். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100ல 1, 1000த்துல 1 அப்படி நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். நமக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த 1000த்தில் ஒருவராக, அந்த 100இல் ஒருவராக இன்ஷா அல்லாஹ் இருக்க அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மரண செய்தியையும் கேட்கும் பொழுதும் ஒவ்வொரு மரணத்தை குறித்து சிந்திக்கும் பொழுதும் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய முடிவையும் அதிகமாக சிந்தித்து வல்ல ரஹ்மான் நம்மளுடைய முடிவை சிறப்பாக்கி கொடுப்பானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.